ஆறுமுகன்றவர் அவர் தான் அடிக்கடி என்னை கூப்பிட்டு மிரட்டுறாரு. நீ உயிரோட இருக்கிறதா தானே கம்ப்ளைண்ட் போற, உன்னை இல்லாம பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ, நீங்க எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் சரி உங்களால ஒரு ரூபா கூட வாங்க முடியாது. எங்கெங்கெல்லாம் நான் போகணுமோ எல்லா இடத்துக்கும் சிஎம் செல்லு கூட நான் போயிட்டு வந்துட்டேன் சார். ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டேறாங்க. பாண்டிச்சேரியில குமரவேலுன்ற ஒரு டாக்டரா இருக்கிறாரு. நான் பேஷண்டா வந்து எங்க அம்மாவை கூட்டு போனேன். ஒரு 10 வருஷமா அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பாக்குறோம். மாசத்துக்கு ஒரு தடவை ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டு போவேன். ஆனா அந்த 10 வருஷத்துல ஒரு டைம் கூட என்ன பணம் கேட்கல. கடைசி இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த மாதிரி நான் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன், அந்த கிளினிக் பர்பஸுக்காக எனக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருக்கிற மெம்பர்ஸ் 4 பேருமே வந்து கேட்டாங்க. அவங்க ஒய்ஃபு, மாமனார், மச்சான், டாக்டர் 4 பேருமே வந்து கேட்டாங்க. என்கிட்ட பணமா இல்ல சார், ஏதாவது நகை வச்சிருந்தா கூட நீங்க வச்சு அடமானமா வச்சு கொடுங்க, எனக்கு பிளாட் இருக்குது, அதை சேல்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி வாங்கினாரு. நான் என் தம்பி ஒய்ஃப் நகை, என்னுடைய நகை, பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எல்லார்கிட்டையும் கடனா வாங்கி அவருக்கு 36 லட்சத்துக்கு கொடுத்துட்டு மறு மாசம் அவரை கேட்கறதுக்காக போகும்போது அவர் போனை பிளாக் லிஸ்ட்ல போட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டையும் பூட்டிட்டாரு. அவர் செஞ்சு வேலை பார்த்து அந்த கிளினிக்கே போனா அந்த கிளினிக்ல இருந்து காலி பண்ணிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் தான் நம்ம அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கண்டமங்கலம் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போனேன். 6 லட்சம் வரைக்கும் இருந்தா நாங்க இங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவோம், இது 36 லட்சம் இருந்தாலும் டிசிபிக்கு தான் நாங்க ஃபார்வர்ட் பண்ணுவோம், நீங்க கம்ப்ளைண்ட் அங்க கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் டிசிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர் மேல சம்மனும் போட்டாங்க. 3 சம்மன் வரைக்கும் இஷ்யூ பண்ணாங்க. ஆனா அவங்க வரவே இல்லை. ஒரே ஒரு சம்மனுக்கு மட்டும் வந்தாங்க. ஆனா சரியான பதில் அவங்க சொல்லல. அடுத்த வாரம் நீங்க வாங்க, ரெக்கார்ட்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதுல இருந்து அவங்க வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் மட்டும் தான் டிசிபி ஆபீஸ்ல வந்து வந்து கேட்டு போனேன். அவங்க பதிலே சொல்லல. டிசிபி ஆபீஸ்ல ஒண்ணுமே சொல்லல. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கல. அப்புறம் எஸ்பியும் போய் பார்த்தேன். எஸ்பி கிட்டயும் போயிட்டு வந்தேன். அவரும் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னாரே தவிர ஆக்ஷன் எடுக்கல. எஸ்பி ஆக்ஷன் எடுக்காதல நான் மெட்ராஸ்ல வேலை பாக்குறேன், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறேன். அப்புறம் ஐஜி சார் ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன்ல போயிட்டு அவர்கிட்ட இருந்து லெட்டர் வாங்கிட்டு வந்து எஸ்பி நீங்க போய் பாருங்க ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அங்கேயே அவர்கிட்ட எஸ்பி சார் கிட்ட வந்து கொடுத்த இது மாதிரி சார் கொடுத்தாரு சார்னு, அவரும் ஆக்ஷன் எடுக்கல. அதனால எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியில நான் இங்க கலெக்டரேட்டுக்கு வந்திருக்கிறேன். கலெக்டர் மாட்ட கொடுத்து மனு கொடுத்து நம்ம கேட்கலான்னு. ரெண்டாவது இது வேற, இந்த காசை நான் கேட்கறதுக்கு இந்த இடத்துக்குலாம் நான் வரேன்றதுக்காக அவங்க சொந்த பந்தங்களை குமரவேலை தவிர அவங்க பொண்டாட்டி, மாமனார், மச்சான், கார்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த டிரைவர், அவங்க வீட்டு டிரைவர் ஆறுமுகன்றவர், அவரு போன்ல என்ன கூப்பிட்டு மிரட்டுறாரு. நீ உயிரோட இருந்தா தானே நீ ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவ, நீ எங்க வேணாலும் நீ போனாலும் ஒரு ரூபா கூட உங்களால வாங்க முடியாது, எங்களுக்கு அவ்வளவு பெரிய இடத்துல இன்ஃபுளுன்ஸ் இருக்குது, நீ டிசிபி ஆபீஸே போனா கூட வாங்க முடியாதுன்னு சொல்லி எனக்கு போன்ல கூப்பிட்டு சொல்றாரு. நீ உயிரோட இருக்க போறது கிடையாது, நீ இருந்தா தானே கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போவோன்னு சொல்லி கொலை மிரட்டல் வேற விடுறாங்க. நாளைக்கு எனக்கு எதனா ஒண்ணு ஆயிடுச்சுனாலும் அவங்களாலதான் அது. நான் கொடுத்த காசை கேட்க போனோம்னா என்ன இந்த மாதிரி சொல்றாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க போன்ல. யார் யார்கிட்டயும் நம்பர் கொடுத்து டெய்லி எனக்கு போன் வருது, பேசவே மாட்டாங்க, அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. என்னால இருக்கவே முடியல, வேலையே என்னால நிம்மதியா செய்ய முடியல. வாங்கி கொடுத்த இடத்துல கடன் தொல்லை அதிகமா இருக்குது. நானும் ப்ரொசீஜரா வந்து மனு கொடுத்து சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விசாரிச்சு எனக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைச்சுதான் வார வாரம் வார வாரம் வந்து நான் கேட்கறேன். ஒரு ரிப்ளையும் எனக்கு தரமாட்டுறாங்க, சரியான பதில் எனக்கு வரமாட்டேது. அவங்க நீங்க எங்க போய் நீ சொன்னாலும் உன்னால வாங்க முடியாது, எங்களுக்கு எல்லா இடத்துலயும் இன்ஃபுளுன்ஸ் இருக்குதுன்னு தைரியமா பேசுறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.